யாத்திராகமத்தின் புத்தகம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன்,
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமியில்
பூமி எங்கும் எந்த ஜாதி ஜாதிகளிடத்திலும்
எந்த ஜாதியினிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை
செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன்.
உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன்.
உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள்
உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும்
எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள்.
கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க, அடுத்து வாசிங்க.
உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். மோசேயை பார்த்து கர்த்தர் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையில இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் உன்னுடனே கூட இருப்பேன், பெரிய காரியங்களை செய்வேன். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, நான் உன்னுடனே கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்குன்னா ஒரு பயத்தை உண்டாக்குன்னு அர்த்தம் இல்லை, அது பெரிய காரியம், புரிந்து கொள்ள முடியாதது, அசாதாரணமானது, மகிமையானது அப்படின்னு அர்த்தம். அது தேவன் இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் உன்னோடு கூட இருப்பேன், பெரிய காரியங்களை செய்வேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசீர்வாதம் உண்டு. உலக பிரகாரமா பார்த்தீங்கன்னா பெரிதும் பணம், ஆடம்பரத்தை தான் உலகம் என்ன செய்யுது, பெரிய ஆசீர்வாதமாய் பார்க்கிறது. பணம் ஒரு ஆசீர்வாதம், படிப்பு ஒரு ஆசீர்வாதம், பொருட்கள் ஒரு ஆசீர்வாதம், வேலை, தொழில், இதெல்லாம் ஒரு பெரிய ஆசீர்வாதமா இன்னைக்கு உலகம் என்ன செய்யறது நினைக்கிறது உண்மை. இதெல்லாம் ஆசீர்வாதம். ஆனா ஒரு கிறிஸ்துவோட வாழ்க்கையில இருக்கிற ஒரு விசேஷமான ஒரு பெரிய ஆசீர்வாதம் எது அப்படின்னா, படிப்போ பணமோ வேலையோ தொழிலோ அல்ல. கர்த்தர் கூட இருந்து அவர்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்கிற கிரியைகளை அவர்கள் அனுபவிப்பது தான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுங்களா? நான் சர்ச்சுக்கு வருகிறது என்பது அல்ல, என்னோடு கர்த்தர் இருந்து என் வாழ்க்கையில அனுதினமும் இந்த காரியங்களை கர்த்தர் செய்கிறார், என் வாழ்க்கையில கர்த்தர் இந்த அற்புதம் செய்கிறார், இந்த நெருக்கத்துல கர்த்தர் விடுதலை தந்தார், எனக்கு இந்த காரியத்தை மகிமையாய் கர்த்தர் செய்தார், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இது என் வாழ்க்கையில நடக்கும்னு, இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த அற்புதம் நடக்கும்னு கர்த்தர் எனக்கு செய்தார் என்று சொல்லி நாம ருசி பார்த்து கர்த்தர் துதிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த வாழ்க்கை தான் உண்மையான பெரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. நான் சம்பாதிச்சேன், நிறைய சேர்த்து இருக்கிறேன், நல்லா படிச்சிருக்கிறேன், எனக்கு அறிவு அதிகமா இருக்குது, பணம் அதிகமா இருக்குது, சொத்து அதிகமா, இது இல்லைங்க ஆசீர்வாதம். அப்படி பார்த்தா ரட்சிக்கப்பட்டவன ரட்சிக்கப்படாதவன் இதெல்லாம் அதிகமா இருக்குது இல்ல? நீ ரட்சிக்கப்பட்டவன ரட்சிக்கப்படாதவன் பேருக்கு பின்னாடி பேரை விட பெருசா இருக்குது டிகிரி எழுத்துக்கள். சொத்து ஏராளமா இருக்குது, அறிவு ஏராளமா இருக்குது. ஆனா அது அல்ல ஆசீர்வாதம். நாமும் அதை பார்த்து இதுதான் ஆசீர்வாதம் ஓடக்கூடாது. எது உண்மையான ஆசீர்வாதம்? என்னோடு கர்த்தர் இருக்கணும். என் கூட இருக்கிற கர்த்தர் என் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறத நான் ருசி பார்க்க வேண்டும். லேலூயா, லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். நீ ருசி பாரு, அதுதான் அற்புதம், அதுதான் ஆசீர்வாதம். மோசே பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோட கூட செய்கிற காரியம். அதனாலதான் தாவீது தைரியமா ஒரு வார்த்தை சொல்லுவாரு. நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்துல, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
யாவையும்
எப்ப சொல்றாரு? தாவீது ராஜாவாகி அரண்மனை, ஒரு சுகமான வாழ்க்கை, ஒரு மேன்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலிருந்து தாவீது சொல்றாரு, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சொல்லிட்டு சொல்லுவார் தாவீது, கர்த்தாவே உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக.
கர்த்தர்.
அல்லேலூயா. எதுக்கு ஜெபம் பண்றார்? ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீங்க தான் எனக்கு அற்புதம் செய்தீர், இனியும் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் நீங்க தான் செய்து முடிப்பீங்க. இப்போ ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன், உம்முடைய கிரியைகளை மாத்திரம் என் வாழ்க்கையில விட்டுறாதீங்க. அல்லேலூயா. எனக்கு அரண்மனை இருக்குது, சுகமா வாழ்றேன், நல்லா இருக்கிற, இதெல்லாம் தாவீது சந்தோஷப்படலைங்க. என் கூட கர்த்தர் இருக்கிறார், எனக்காக யாவையும் செய்கிறார், அவர் கிரியை மாத்திரம் வாழ்க்கையில இருந்தா போதும். இதுதான் தாவீதின் விருப்பம். ஏன்னா தாவீதுக்கு தெரியும், அரண்மனை விட்டு போயிடும், சுகபோகம் விட்டு போயிடும், தொழில் ஒரு நாள் ஏமாத்திரும், வருமானம் ஒரு நாள் கைவிட்டுரும், படிப்பு ஒரு நாள் ஏமாத்திரும். ஆனா கர்த்தர் கூட இருப்பாரானால் என் வாழ்க்கை ஒரு நாளும் தோற்று போகாது. அல்லேலூயா. இந்த நிச்சயம் தாங்க நமக்கு வேணும். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டவன் கூட பணத்துக்கு பின்னாடி ஓடுறான். தேவனை விட படிப்பு, தேவனை விட பணம், தேவனை விட உலகம், தேவனை விட உலக ஆசீர்வாதம் இல்லைங்க. கர்த்தர் என் கூட இருக்கணும். என் வாழ்க்கையில கர்த்தர் கிரியை நடப்பிக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு மனுஷனோட கர்த்தர் இருந்தாருன்னா அந்த மனிதன் எவ்வளவு கடினமான பாதையில நடந்து போனாலும் தேவன் அந்த மனிதனை அற்புதமாய் மகிமையாய் நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனுஷனோட கர்த்தர் இருந்துட்டாருன்னா அந்த மனுஷன் வாழ்க்கை எவ்வளவு கடினமா இருக்கட்டும், அந்த மனிதனை சேதமில்லாமல் கர்த்தர் நடத்துவார். அதனாலதான் தாவீது சொல்கிறாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். மரண இருள் பள்ளத்தாக்கு வராதுன்னு சொல்லல, வரும் என் வாழ்க்கையில, ஆனா நான் பயப்பட மாட்டேன். ஏன்? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். நம்ம கூட கர்த்தர் இருந்தார்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கை எவ்வளவு டஃப்பா இருந்தாலும் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நம்ம வாழ்க்கைய கர்த்தர் கரம் பிடித்து நடத்துவாருங்க. நம்ம நினைக்கிறோம் கொஞ்சம் காசு பணம் வந்துட்டா என் பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
கொஞ்சம் இந்த காரியம் நடந்துட்டா என் பிரச்சனை சால்வ் ஆயிடும். இல்லைங்க, கர்த்தர் கூட இருந்தா தாங்க பிரச்சனை சால்வ் ஆகும். மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். என் கூட கர்த்தர் இருந்தாருன்னா எதை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வாழ்க்கையில பல நேரங்களில் கடினமான பாதைகள் வரும். வேலையில சில நேரங்களில் கடினமான நாட்கள் வரும். தொழில நம்மால மேற்கொள்ள முடியாத சில பிரச்சனைகள் வரும். குடும்ப வாழ்க்கையில வெளியில சொல்ல முடியாத நெருக்கத்தின் பாதைகள் கட்டாயம் வரும். அந்த பாதைகளில் நாம் சேதமில்லாமல் நடக்கணும். நம்ம ஜீவிய மகிமையா இருக்கணும்னா கர்த்தர் நம்ம கூட இருக்கணும். கூட இருக்கிற கர்த்தர் நம்ம வாழ்க்கையில செய்கிற மகிமையான காரியங்களை நாம் அனுபவிக்கிறவர்களாய் இருக்கணும். அல்லேலூயா. எத்தனை பேர் இங்க இருக்கிறோம்? அல்லேலூயா. யோசேப்பு வாழ்க்கையில பதினேழு வருஷம் செல்லப்பிள்ளை வாழ்க்கை. அப்பா வீட்டுல சுகபோகமா வாழ்ந்தாரு. கொஞ்சம் ஒரு நாள் கூட யோசேப்பு எதிர்பார்க்கவே இல்லை என் வாழ்க்கை ரொம்ப கடினமா மாறப்போகுதுன்னு யோசேப்புக்கு தெரியாது. பதிமூணு வருஷம் எகிப்துல ஒரு பயங்கரமான கடினமான பாதை. அப்பாவோட செல்ல பிள்ளையா வாழ்ந்த அந்த வாழ்க்கையை இழந்துட்டார் யோசேப்பு. வீட்டுல இருந்த எல்லா சுகபோகங்களும் இழந்தார். நல்ல சாப்பாடு, நல்ல ட்ரெஸ், அப்பாவோட அரவணைப்பு, குடும்ப பாசம் எல்லாம் இழந்து போய் பதிமூன்று ஆண்டுகள் சொல்ல முடியாத ஒரு கடின பாதை யோசேப்பின் வாழ்க்கையில. ஆனா அந்த பதிமூன்று ஆண்டுகள் முடியும் போது எந்த சேதமும் இல்லாமல் அதே எகிப்துல யோசேப்பு அதிபதியாக மாறினான். அல்லேலூயா. யோசேப்பு வளர்ந்த கலாச்சாரம் வேற. யோசேப்பு கூடாரவாசியாக வாழ்ந்தவன், டென்ட் போட்டு வாழ்றவங்க. கானான் தேசத்துல இந்த இந்த யாக்கோபும் அவன் சந்ததியும் டென்ட் போட்டு வாழ்றவங்க. எகிப்தியர்கள் அன்னைக்கே கட்டணம் கட்டி வாழ்றவங்க. அன்னைக்கு சிவில் இன்ஜினியரிங் வந்து அங்க டாப்ல இருந்த சிற்பக்கலை அதிகமா பிரபலமானது எகிப்துல. எகிப்துக்கு அதிபதியான இந்த யோசேப்புக்கு சிற்பக்கலை தெரியாது, கட்டடக்கலை தெரியாது, எகிப்தின் கலைகள் படிப்புகள் எதுவுமே யோசேப்புக்கு இல்லைங்க. ஆனா யோசேப்பை தான் பார்வோன் சொல்றான், என் தேசத்தையே காப்பாத்துகிற ஞானம் யாற்றதா இருக்குது? எந்த யூனிவர்சிட்டியில படிச்சார் யோசேப்பு? என்ன அனுபவம் இருந்துச்சு யோசேப்புக்கு? ஒண்ணும் கிடையாது. பதிமூணு வருஷம் அடிமை வாழ்க்கை, சிறைவாசம், கடினமான பாதை முடிச்சு எகிப்துக்கு அதிபதி. ஒரே ரீசன், ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ரெண்டு சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனாய் இருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. எகிப்துல நிறைய படிப்பாளிகள் இருந்தாங்க. அவங்க படிப்பெல்லாம் பார்வோனுக்கு கை கொடுக்கல. யோசேப்பிட்ட ஒரு படிப்பும் கிடையாது. கர்த்தருடைய கிருபை இருந்துச்சு. யோசேப்பு அதிபதியாய் மாறி போனான். அல்லேலூயா. கர்த்தர் கூட இருந்தாருன்னு வைங்களேன், கடினமான பாதை மாறி. இன்னைக்கு ஒருவர் நீ கடினமான பாதையில போகலாம். என் குடும்பம் பயங்கர கடினமான சூழ்நிலை, என் வேலையில சரியான வருமானம் இல்லை, என் குடும்பத்துல பொருளாதார நெருக்கடி, என் வீட்டுல சமாதானம் இல்லை, என் குடும்பத்துல எந்த விதமான மேன்மை இல்லை, இந்த காலங்கள் எப்போ மாறும்னு நான் யோசிக்கிறேன், எனக்கு ஒரு முடிவு வராதான்னு யோசிக்கிறேன். ஒருவேளை அப்படி புலம்பிக் கொண்டிருக்கலாம்.
கர்த்தர் உங்க கூட இருந்தாருன்னா இந்த கடினமான பாதையில் அவர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார், முடிவிலே மகிமையாய் மாற்றுவார். அல்லேலூயா. அப்போ தேவன் நம்ம கூட இருக்கிறத நாம ருசி பார்க்கணுங்க. நம்ம ருசி பார்க்கணும். மோசேயோட வாழ்க்கையில கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னுடனே கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கு. மோசே வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஏராளமான பிரச்சனை வந்துச்சு. மோசே லைஃப் பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷம் அரண்மனை வாழ்க்கை, அடுத்த ஒரு நாற்பது வருஷம் ஆடு மேய்க்கிற வாழ்க்கை, அடுத்த ஒரு நாற்பது வருஷம் வனாந்தரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற, இதான் மோசேயோடைய மொத்த லைஃபுமே. நாற்பது வருஷம் அரண்மனை, நாற்பது வருஷம் மீதியான் தேசம் வனாந்தரம், நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களோட. இந்த வாழ்க்கையில மோசேயின் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பல போராட்டம். அவன் கூட பிறந்த அண்ணனும் அக்காலுமே எதிராளிகளா மாறினாங்க. நன்மை பெற்ற ஜனங்கள் எல்லாரும் மோசேக்கு விரோதமா தீமையானகளை பேசினாங்க, நிந்திச்சாங்க. அவன் குடும்ப வாழ்க்கை கேவலமா பேசினாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில போராட்டம், ஊழியத்துல போராட்டம், குடும்பத்துல பிரச்சனை, அநேக நெருக்கம் மோசே வாழ்க்கையில. ஆனாலும் கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார், சேதமில்லாமல் நடத்தினார். மோசேயின் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அற்புதம் செய்தார். அல்லேலூயா.